நல்லா பட்டினியில கிடந்துக்கிற மாதிரி தெரியுது. ஜெபம் பண்றவன் பட்டினி இருக்க மாட்டான், ஃபாஸ்டிங் வேணா இருப்பான். தேவ சமூகத்துல வந்து உட்காந்துருப்பான், நாள் போனது தெரியாது, மணிக்கணக்கு நாட்களுக்காக மாறிடும். அது ஃபாஸ்டிங். நான் 3 நாள் ஃபாஸ்டிங், 4 நாள் ஃபாஸ்டிங், நீங்களே திட்டமிட்டு வந்து உட்கார்றத விட நான் ஃபாஸ்டிங் எடுத்துக்கோ. உட்காருங்க தேவ சமூகத்துல. நாட்களை அந்த தேவ சமூகத்துடைய பிரசன்னம் விழுமையானால் அதுதான் ஃபாஸ்டிங். அல்லேலூயா. ஜெபம் பண்றவன் நிச்சயமா காகம் கொண்டு வந்து அவனுக்கு கொடுத்துட்டு போயிடுங்க. உண்மையா இல்லையா? எலியா ஜெபம் பண்ணா கர்மேல் பர்வதத்துல காகம் அவனுக்கு கேரித்தாட்டங்கள்ல கொண்டு வந்து கொடுத்துச்சு. சூரிய செடிக்கு நடுவில் சோர்ந்து போய் ஜெபம் பண்ணிட்டு இருந்தப்ப தேவ தூதனை இறங்கி வந்து அப்பத்தி தண்ணி வச்சு எழுந்திருப்பா சாப்பிடு சொன்னாரா இல்லையா? ஹலோ, இருக்கிறீங்களா? எல்லாரும் சொல்லுங்க, ஜெபம் பண்றவன் பட்டி கிடக்க மாட்டான், நல்லா திருப்தியா சாப்பிடுவான். அல்லேலூயா. ஆக நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையினுடைய சகல தேவைகள். இந்த உலகத்துல நீங்க ஆகாரத்துக்காக 3 தேவைகள்: உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க நல்ல இருப்பிடம், உறைவிடம். இது 3 தான். உணவு, உடை, உறைவிடம். இந்த 3 இருந்தாலே மனுஷனுக்கு போதுமானது. போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். அல்லேலூயா. இந்த நிலையில நீங்க வாழ்ந்து பாருங்க, உங்க ஜீவனை ரட்சிக்க நீங்க வகை தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஒண்ணு தெரியும், என்னை படைத்தவர் உயிரோடு கூட இருக்கிறார். ஆக நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எனக்கு வேண்டியதெல்லாம் அவர் செய்வார். என்னை படைத்தவர் உயிரோடு இருக்கிறார், நான் உயிரோடு இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் எனக்கு வேண்டியதெல்லாம் ஒரு குறைவும் இல்லாமல் அவர் செய்வார். அல்லேலூயா. இன்னைக்கு காலையில முதல் ஆராதனையில அங்கு நாச்சிபாளையத்தில் பேசும்போது நான் சொன்னேன், நல்ல வசனத்தை அங்க எடுத்திருந்தாங்க. நீ பயப்படாதே, நானும் தேவன். ஏசாயா 41:10-14 வரைக்கும் 3 முறை பயப்படாதே பயப்படாதேன்னு சொல்லி 3 முறை அதுல அழகா வருது. உன்னை ரட்சிப்பதற்கு நான் கூட இருக்கிறேன், பயப்படாதே என்ற சொத்தை மட்டும் ஆண்டவர் கொடுக்கிறவர் அல்ல, உனக்கு நான் துணை நிற்கிறேன். அந்த வசனத்துல இருக்கு, உனக்கு நான் துணை நிற்கிறேன். நம்ம ஆட்கள்லாம் ஏதோ ஒரு கஷ்டம் அப்படி வருவாங்க, பயப்படாத, எதுவும் கவலைப்படாதன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா பயங்கரமான சூழ்நிலை வரும்போது யாரும் எங்க இருக்க மாட்டாங்க, பக்கத்துல இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவத்துல கூட பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பாஸ்டர்ஸ், உங்க சபைக்கு ஒரு பிரச்சனைனா சொல்லுங்க, நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம், நம்மளாம் ஒன்னா இருக்கலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நல்லா சொல்றாங்க. பாஸ்டர், சபைக்கு ஒரு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், எங்க இருக்கிறீங்க? I am out of station. ஸ்டேஷன்னாலே நம்ம எங்க போயிடுவாரு, அவுட் ஆஃப், யாரும் வர மாட்டாங்க. ஆனா ஒரு பிரச்சனை என்னப்ப, இங்கு நம்முடைய சபையிலிருந்து அன்னைக்கு வந்து நின்ற தேவனுடைய பிள்ளைகளை குறித்து நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
சாட்சி கையெழுத்திடவும் நாள் முழுக்க கூட நிற்கவும் அப்படிப்பட்ட அன்பினாலே நிரப்பப்பட்ட உங்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அதே சமயத்துல இந்த ஜீவனை ரட்சித்துக் கொள்வதற்காக நீங்க முயற்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அல்லேலூயா. இந்த ஜீவனை நீங்க நினைச்சா கூட ரட்சிக்க முடியாது. அல்லேலூயா. குழந்தையாவே இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முடியாது. வாலிபனாவே இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் முடியாது. இப்படியே நீங்க கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் முடியாது. வீட்டிலே தான் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாலும் முடியாது. ஒரு நாள் ரொம்ப நேசிக்கிறவங்க கூட சேர்த்து 4 மணி நேரத்துக்கு பிற்பாடு பாடி எப்போ எடுக்க போறீங்கன்னு சொல்லி கரெக்டாக அன்னைக்கெல்லாம் ஒரே நாள்ல எடுத்து அன்னைக்கு என்ன செஞ்சிருவாங்க, அன்னைக்கே சாப்பாடு போட்டு. ஒரு காலம் 16வது நாள் கருமாதி அப்படிலாம் இருந்துச்சு. இன்னைக்கு எதுவுமே கிடையாதுங்க. வந்தாங்க ஒரே நாள்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு திரும்ப என்ன செய்ய, திரும்பலாம் வர முடியாதுங்க. பிஸி வேர்ல்டு, உலகம் ரொம்ப பிஸியா இருக்கு, திரும்பலாம் வர முடியாது. வந்தோமா எடுத்து போட்டோமா பொதுக்கமா சாப்பிட்டோமா போயிட்டே இருப்போம். அப்படி உறவுகளுக்கு இன்றைக்கு மதிப்பில்லாத உலகத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். உங்கள் ஜீவனை நீங்கள் ரட்சித்துக் கொள்ள வகை தேட வேண்டாம். ரட்சகரை உங்கள் வாழ்க்கையில நீங்க கண்டுபிடிச்சிருங்க. அல்லேலூயா. உங்க ஜீவனை ரட்சிக்கவே முடியாதுங்க. ஒருத்தவன் இந்த ஜீவனை பாதுகாக்கிறதுக்காக என்னென்னமோ பண்ண. பஸ்ஸில் எப்பயுமே அவர் ரொம்ப ஆசை, ஃப்ரண்டில் உட்காந்துட்டு போவானா, ரோட்டை வேடிக்கை பார்த்து டிரைவர் எப்படி ஓட்டுறாருன்னு சொல்லி. அன்னைக்கு பார்த்து நியூஸ் பேப்பரில் படிச்சிருக்கிறான், ஃப்ரண்டில் பஸ்ஸு மோதி 4 பேர் செத்துட்டாங்க. அன்னையிலேருந்து அவன் எங்கே உட்காரதில்ல, ஃப்ரண்டில் நேராக லாஸ்ட் சீட்டு தான். அப்புறம் ஒரு நாள் நியூஸ் பேப்பரில் படித்தா, பின்னாடி பஸ் முன்னாடி போன பஸ் பிரேக் போட்டோன்னே பின்னாடி வந்த மோதி பின்னாடி வந்து 2 ரோவில் இருந்த அத்தனை பேர் என்ன செஞ்சுட்டாங்க, நசுக்கிட்டாங்க. பார்த்தா இனிமே ஃப்ரண்ட்லேயும் உட்காரக்கூடாது, லாஸ்ட்லேயும் உட்காரக்கூடாது, சென்டரா என்ன செய்யுது உட்காரு. இந்த சென்டரா உட்காந்து ஒரு சமயம் கிராஸ் பண்ணும்போது ரயில்வே கிராசிங்ல அப்படியே என்ன ஆயிடுச்சு, பஸ் பாதி துண்டாயிடுச்சு. சென்டரில் உள்ளவன் போயிட்டா, முன்னாடி பின்னாடி மட்டும் இருந்தா என்ன செஞ்சுட்டான், போயிட்டான்னு சொன்னோடனே இனி வாழ்க்கையில் நம்ம எதில் போகக்கூடாது, பஸ்ஸுலேயே போகக்கூடாது, நடந்தே போகலான்னு சொல்லி பிளாட்ஃபார்மில் போயிட்டு இருக்கும்போது அன்னைக்கு பேப்பரில் பிளாட்ஃபார்ம் நடைபாதையில் லாரி ஏறி பாதசாரிகள் 4 பேர் சத்தாங்க படுத்தோடு இனிமேல் என்ன செய்யக்கூடாது, இதே வேணாம்ப்பா, நாம் எங்கே போயிடுவோம், வயல் வழியாகவே நம்ம பிரயாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லி அவன் போன அன்னைக்கு நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா பாம்பு கடிச்சு, வயலில் நடந்து போனது பாம்பு கடிச்சு செத்தான்னு பிற்பாடு இங்கேயே வேண்டாப்பான்னு சொல்லி விட்டுட்டான். எங்கே தான் நடக்குது இந்த உலகத்தில்? எல்லா இடங்களிலையும் விபத்துக்களும் எல்லா இடங்களிலையும் இந்த ஜீவனுக்கு சேதாரமும் நஷ்டமும் காத்திருக்குது. இந்த ஜீவனை நீயாக ரட்சித்துக் கொள்ள வகை தேடினால் நிச்சயமாகவே முடியாது. அல்லேலூயா. இந்த ஜீவனை ரட்சிப்பதற்கு ஒரே ஒரு ரட்சகர் உண்டு.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். அந்த ஜீவனை உங்க ஜீவனா நீங்க மாத்திக்கணும்னா கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். இந்த உலகத்துல சாவே வந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி கிறிஸ்துவுக்காக ஜீவனை கொடுக்கிற அந்த வைராக்கியம் உங்க வாழ்க்கையில வந்துச்சுன்னா உங்களை போல நல்ல ஒரு தேவனுடைய பிள்ளைகளை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, நல்லா சொல்லுங்க, தேவனுடைய மத்தேயு 4:4 வாசிங்க, வார்த்தை எடுத்து வாசிங்க. மத்தேயு 4வது அதிகாரம் 4வது வசனம் துரிதமாய்.
அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல,
பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல,
தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற
தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும்.
ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். வார்த்தை பிழைப்பான்.
இப்ப நீங்க நல்லா கவனிங்க, இது ஒரு அற்புதமான தேவனுடைய செய்தி, ரொம்ப ஆழமான தேவனுடைய செய்தி. இப்போ உங்களுக்கு ஜீவன் எங்க இருக்கு? உங்க ஜீவன் எங்க இருக்கு? இந்த வசனத்துல சொல்லுங்க. தன் ஜீவனை ரட்சிக்க வகை தேடுகிறவன் இழந்து போவான். இப்ப சொல்லுங்க, உங்க ஜீவன் எங்க இருக்கு? இந்த வசனத்துல இருந்து நீங்க சொல்லுங்க, உங்க ஜீவன் எங்க இருக்கு? தேவனுடைய வார்த்தையில இருக்கு. இந்த வார்த்தை உள்ள போகும்போது நீங்கள் ஜீவன் அடைவீர்கள். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? இந்த தேவனுடைய வார்த்தை, இந்த வார்த்தை உங்க உள்ள போகும்போது ஜீவன் அடைவீர்கள். இந்த வார்த்தை ஜீவன் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் அதிக கருக்கானதாயும் இருக்கிறது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எபிரேயர் 4:12 மாத்திரமல்ல, இந்த வசனம் இருக்கிறதே யோவான் 1:14 சொல்லுகிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி, இந்த மாம்சத்துக்கு இந்த வார்த்தை அப்பமாவும் ஜீவனாகவும் மாறி உள்ள வரும். அல்லேலூயா. இந்த மாம்சம் மறுரூபமாக வேண்டுமேயானால் உங்க கையில இருக்கிற அந்த பைபிள் தானே ஜீவன். இப்ப ஜீவனை இப்ப நீங்க எங்க வச்சிருக்கிறீங்க? ஜீவனை கொஞ்சம் மேல தூக்கி காட்டுங்க. இதான் என்னுடைய ஜீவன் சொல்லி கொஞ்சம் காண்பீங்க. இதுதான் என்னுடைய ஜீவன். நல்லா உயர்த்துங்க டேவிட்டு. அதில் காது ரெண்டு காது நல்லா தூக்குங்க. பைபிளை உயர்த்துங்க தம்பி. நான் எல்லாம் முன்னாடி நிமிந்து பாருங்க. ரெண்டு பைபிளை தூக்குங்க. பைபிள் இருக்கிறவங்களாம் பைபிளை தூக்கி காட்டுங்க. எல்லாம் சொல்லுங்க, இதுதான் என் ஜீவன், என் ஜீவன். ஹல்லேலூயா. இந்த ஜீவனை இப்ப எங்க வச்சிருக்கிறீங்க? கையில வச்சிருக்கிறீங்க. ஹலோ, உண்மையா இல்லையா? டாக்டர் மாத்திரை எழுதி கொடுத்துட்டாருங்க, அவ்வளவுதான், பிரச்சனையே கிடையாது. இந்த வியாதியில இருந்து எனக்கு என்ன கிடைச்சிரும்? சுகம் கிடைச்சிரும். அப்படியா? எப்படி சாப்பிடணும்? காலையில சாப்பிட்றதுக்கு முன்னாடியா, சாப்பிட்டு பிற்பாடா?
எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கரெக்டா அந்த பிரிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறத நீங்க படிச்சு சரியா சாப்பிட்டீங்கன்னா தான் சுகம். மாத்திரை நான் டாக்டர் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், அவர் மருந்து எழுதி கொடுத்துட்டாரு, என் கையில இருக்குது, நான் பழச்சிட்டேன். அப்படியா? அப்படிதாங்க. இன்னைக்கு இது யாருமே என்ன செய்யல, உட்கொள்ளுவதில்லை. உண்மையா இல்லையா? இந்த பைபிளை குறித்த அறிவு, இந்த வேதத்தை குறித்த அறிவு நமக்கு இருந்தாலே பிசாசு நம்ம கிட்ட என்ன செய்ய மாட்டான், நெருங்க மாட்டான். இயேசு கிறிஸ்து 3 வசனங்கள்ல அவர் சொல்லி அப்பாலே போய் சாத்தானேன்னு சொன்ன பிற்பாடு பக்கத்துலயே அப்புறம் வந்த மாதிரி இல்ல. ஹல்லேலூயா. இருக்கீங்களா? உண்மையை சொல்லுங்க, எத்தனை பேர் இந்த டெய்லி வாசிக்கிறீங்க? அவங்க மட்டும் உங்க கையெல்லாம் இல்லை, பைபிளை உயர்த்தி காட்டுங்க. நீங்க மாத்தி ஏதாவது சொன்னீங்க, தேவன் பார்த்துருக்கிறார், விட மாட்டார். டெய்லி நான் அதை வாசிக்கிறேன், தினந்தோறும் இதை வாசிக்கிறேன். ஐயா சாமுவேல் ஐயா, இன்னைக்கு காலையில என்ன வசனம் உங்களோட பேசுச்சு? என்ன ஆகமும்? அவ்வளோதான். ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்ணவே கூடாது. என்ன வசனம் உங்களோட பேசுச்சு? சரி சோஃபி, நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு காலைல ஆண்டவர் உங்களோட இந்த வசனத்தில் பேசினார். தினந்தோறும் வேதத்தை வாசிக்கும் போது ஒரு பர்டிகுலர் வசனம் உங்களோட என்ன செய்யும்? இப்போ பாருங்களேன், ஒரு செயினை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டாலர் என்ன செய்யும், மின்னும். அந்த மாதிரி ஒரு அதிகாரம், ஒரு செயின் மாதிரி ஒரு பர்டிகுலர் வசனம் நம்மளே அறியாமல் அப்படியே நம்ம இருதயத்தில் ஏறி என்ன செஞ்சோம், தொத்திக்கும். அதை என்ன செய்யணும், உள்வாங்கி அந்த வசனத்தை தியானிக்க ஆரம்பிக்கணும். அல்லேலூயா. தினந்தோறும் வசனத்தை வாசிங்க. இங்க தாங்க ஜீவன் இருக்கு. இந்த ஜீவனை உங்கள் வாழ்க்கையில நீங்க அபியாசப்படுத்தாவிட்டால் வேதம் தெரியாதவனை சாத்தான் என்ன செஞ்சிருவான், சட்டையே பண்ண மாட்டான். அந்த கடைசி காலத்துல வேத வசனம் இல்லாதபடிக்கு சாத்தானை ஜெயிக்க முடியாது. சத்தியம் இல்லாதபடிக்கு திருச்சபையை நீ சத்துருவை மேற்கொள்ள முடியாது. ஜெயம் கொள்கிறவனுக்கு தான் ஜீவ விருட்சத்தின் மத்தியில் இருக்கிறதால அந்த கனியாண்டவர் புசிக்க கொடுப்பாரே ஒழிய தோற்று போகிறவனை அல்ல. ஜெயிக்கிறவனை தான் தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. நீ ஜெயிக்கணுமா? உன் ஜீவன் வேண்டுமா? இந்த வேத புஸ்தகத்தை என்ன செய்யுங்க, நேசிங்க. தேவனுடைய சத்தத்தை கேட்கணும். இன்னைக்கு நான் காலையில சொன்னேன், என்ன சொன்னேன்னா நல்லா திரும்ப சொல்ல உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். எத்தனை பேருக்கு எலியா தெரியும்? எலி தெரியும். எலியா எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனா உண்மையா என்ன மாதிரி ஒரு துப்பாக்கிசாலி இந்த உலகத்துல நான் யோசிச்சு பாருங்க. இவ்வளவு சத்தமா பேசுறேன், நம்ம விசுவாசிங்க வாயை திறந்து அமைதியா இருந்தா ஆயுசு அதிகம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்களாம் அமைதியா இருந்து ரொம்ப நாள் இருக்கணும், நான் கத்தி கத்தி சீக்கிரம் செத்து போகணும் இல்லையா? அப்படிதானே நீங்க நினைக்கிறீங்க? ஆமா, நான் பிரதர் ராதாகிருஷ்ணன் கரெக்டா சொல்றாரு.
தேவனுடைய பிள்ளைகளே, எலியா எத்தனை பேருக்கு தெரியும்? எலியாவை எனக்கு தெரியும்னு சொல்றேங்க. வெட்கமே படக்கூடாது. எலியா தெரிஞ்சவங்க மட்டும் நல்லா கையை என்ன செய்யுங்க, நல்லா கையை வச்சு பாருங்க. 1, 2, 3, 4, 5. சீனி உங்களுக்கு இதே தெரியாதா? தெரியாது. பைபிளை வந்து படிக்கலைன்னா உங்களுக்கு எதுவுமே என்ன செய்யாது, தெரியாது. அப்போ நம்ம சபையில எலியாவை பற்றி தெரியாம நிறைய பேர் என்ன செய்றீங்க, இருக்கிறீங்க. ஆக நீங்க பழைய ஏற்பாட்டில் நீங்க ஒன்று ராஜாக்கள் படிச்சதே இல்லைன்னு எனக்கு புரியுது. வீட்டுக்கு போயிட்டு நான் சொல்ற அதிகாரங்களை படிச்சு பாருங்க. 1 ராஜாக்கள் 17, 18, 19 இந்த 3 அதிகாரத்தை படிச்சு பாருங்க. உலகத்திலேயே ஒரு தைரியமான ஒரு தீர்க்கதரிசினா யார் தாங்க? நல்லா சொல்லுங்க, யாருங்க? சத்தமா சொல்லுங்க. எலியா. 850 பாகால் தீர்க்கதரிசிகள், அவர்கள் தான் இந்த தேசத்தினுடைய செழிப்பு, அவர்கள் தான் இந்த தேசத்தினுடைய வளம், அவர்களால் தான் அந்த தேசத்தினுடைய மக்கள் புசிக்கிறார்கள், பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த தீர்க்கதரிசிகள் அன்றைக்கு உயர்த்தி பேசிக் கொண்டிருந்ததான காலம். கர்த்தரை குறித்த வைராக்கியம் உள்ளவனா எலியா ஒரு வெளியில வந்த ஆகாப் ராஜா பார்த்து சொல்றான், வானத்தை நான் பூட்டுறேன், வானத்தை நான் பூட்டுறேன். சாவியை பூட்டிட்டு பாக்கெட்ல போட்டான். என்னுடைய உத்தரவு இல்லாமல், இந்த திறவுகோல் இல்லாம ஒருவன் அந்த வானத்தை என்ன செய்ய முடியாது, திறக்க முடியாது. சொல்றதுல என்ன செய்யறது? பாகால் தீர்க்கதரிசி அவன் தான் விவசாயத்தை செழிக்க பண்றான், அவன் தான் ஆகாரத்தை விளைவிக்கிறான். பாகால் தான் அந்த தேசத்துடைய விவசாய தெய்வம் என்று சொல்லி கும்பிடுகிறான். ஏ, உன் தெய்வங்களை வச்சு நீ விளைய வச்சுக்கோ, ஆனா நான் வானத்தை போடுறேன், என் தெய்வம் யெகோவா. அல்லேலூயா. வானத்தை கூட்டிட்டு போயிட்டான். ஏதோ பைத்தியம் உளறான், தாடி மீசி வச்சுட்டு சொல்லி அந்த ஆள் அன்னைக்கு நினைச்சான். அன்னையிலிருந்து பார்த்தா பனியும் இல்லை மழையும் இல்லை, பனியும் இல்லை மழையும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா தேசம் வறண்டு போக ஆரம்பித்தது. தேசத்துடைய கதிர்கள் எல்லாம் கருகி போக ஆரம்பித்தது. நிலமெல்லாம் வெடித்து விரிசல் விட ஆரம்பித்தது. எங்கு பார்த்தாலும் நாட்டுக்குள்ள செழிப்பு மாறி நாடு வனாந்தரமாக மாறி போயிற்று. இப்பொழுது எலியாவை தேடுறாங்க, தேசமெல்லாம் எலியாவை தேடுறாங்க. எதுக்காக? வானத்தை திறக்கணும். யாரை திறக்கணும்? வானத்தை திறக்கணும். வானத்தினுடைய திறவுகோல் யார் கையில இருக்கு? எலியாட்ட இருக்கு. அவனை தேடுங்க. ராஜ்யங்கள்ல, தேசங்கள்ல, ஜனத்துக்குள்ள தேடுறாங்க, எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல. ஒரு நாள் எலியா ஆகாபுக்கு முன்னதாக வந்து நிற்கிறான். இப்ப சொல்றான், ஆகாப் ராஜாவே, அந்த 750